ஓம் முருகா போற்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசிக்காரங்களை பற்றி. மங்கள செய்தி ஒன்று உங்களுடைய வீடு தேடி வரப்போகுது. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மங்கள செய்தி ஒன்று உங்களுடைய வீடு தேடி வரப்போகுது. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் வாழ்க்கையில் மேலே போகணும்னு நினச்ச ஒவ்வொரு நேரமும் ஏதாவது ஒரு தடையால் பின்னால் தள்ளப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்க. நீங்கள் உங்கள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் பல முறை சோதனைக்கு உட்படுத்திய காலமும் இருக்குது. யாருமே உன்னுடைய கஷ்டத்தை முழுசாக புரிஞ்சுக்கலன்னு தோணிய நாட்களுமே இருக்குது. நீங்கள் உங்களுடைய வலியை சிரிப்புக்குள்ளே மறைச்சு வாழ்ந்த நேரங்களும் அதிகமாகவே இருக்குது. உன்னை நம்பி ஏமாந்த தருணங்களும் உண்டு. உன்னுடைய நல்ல மனசை சிலர் தவறாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அதனால தான் உன்னுடைய மனசுக்குள்ளே நொறுங்கி போய் இருக்க. உன்னுடைய மதிப்பு புரியாத இடத்துல நீ நின்றுட்டு இருந்த. உன்னோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு நினச்சி நீ பல இரவுகள் தூங்காமல் இருந்திருப்ப. வேலை விஷயத்தில் நீ எதிர்பார்த்த ஒரு உயர்வு வராமல் நின்று போனது உன்னுடைய மனசை அதிகமாகவே காயப்படுத்திருச்சு. பண விஷயத்தில் வந்த அழுத்தம் உன்னை அமைதியாக பயம்புறுத்திருச்சு. குடும்பத்துக்காக நீ எடுத்த பொறுப்புகள் எல்லாமே உன்னை சோர்வடைய வச்சிருக்கு. உன்னுடைய குரலை அடக்கப்பட்ட இடங்கள்ல கூட நீ அமைதியாக இருந்திருக்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு மரியாதை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். சண்டை கிடையாது, அமைதி தான் அவனோட ஆயுதமாகவும் இருக்குது. ஆனால் அந்த அமைதியே பல பேர் பலவீனம் பலவீனமாக நினச்சிக்கிட்டு அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்த கெட்ட காலமாகவும் இருக்குது. இப்போது அந்த காலம் முடிவுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. விதி இப்போது திசை மாறுது. நீ இதுவரைக்கும் அனுபவித்த அவமானம், தோல்வி, மனவேதனை எல்லாத்துக்குமே இப்போ பதில் வரப்போகுது. நீ கீழே தட்டு தள்ளப்பட்ட அளவுக்கு மேலே தூக்கப்பட போகிற நேரமும் இனி உன் வாழ்க்கையில் வரப்போகுது. இது உன் வாழ்க்கையில் சூரியன் மீண்டும் பிரகாசிக்க ஆரம்பிச்சிருக்கு. உன்னுடைய தனித்தன்மையை திரும்ப வருது. நீ உன்னை நம்ப ஆரம்பிச்சிருக்க. அதுவே உனக்கு பெரிய மாற்றமாகவும் இருக்கும். வேலை விஷயத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீ நின்று போன இடத்துல இருந்து நகருக்கு வரும். உன்னுடைய பெயர் வந்து பேசப்படும். உன்னுடைய திறமை அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வரும். நீ எதிர்பார்க்காத ஒருத்தர்கிட்ட இருந்து உனக்கு வாய்ப்பு வரும். அதுவே உன்னுடைய வாழ்க்கையை திசை மாற்றும். பண விஷயத்தில் சிக்கல்களை குறைக்கும். வரவு சீராகும். பழைய கடன் எல்லாமே மனபாரம் மெதுவாகவே தீரும். குடும்பத்தில் உன்னுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும். உன்னை அலட்சியப்படுத்தினவங்க எல்லாருமே இப்போ உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து அமைதியாக நிற்பாங்க. உறவு விஷயத்தில் நீங்கள் ஏமாந்திருந்தா அந்த பாடம் உன்னை புத்திசாலியாக்கி இனிமே பொய்யான அன்பு அப்படிங்கிறத உன் வாழ்க்கையில் நுழைய விடாமல் பண்ணிடும்.
உண்மையான புரிதல் கொண்ட உறவு உன்னை தேடி வரும். நீ தனிமையை உணர்ந்த நாட்கள் எல்லாமே உனக்கு முடிவுக்கு வரப்போகுது. உடல் சோர்வு, மனசோர்வு ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். நீ உன்னை நீயே கவனிக்க ஆரம்பிப்ப. சிம்ம ராசிக்காரங்களுடைய இயல்பு அப்படிங்கிறது தலை நிமிர்ந்து நடக்கிறது தான். இப்போ அந்த இயல்பு மீண்டுமே உனக்குள்ளே விழிக்குது. நீ யாருக்கும் கீழே இல்லை அப்படிங்கிறத உணர ஆரம்பிப்ப. இதுதான் ஜோதிடத்துடைய மாற்றம். கிரகநிலை உன் பக்கத்தில் திரும்புது. அதனால தான் மங்கள செய்தி அப்படிங்கிறது உன்னுடைய வீடு தேடி வரப்போகுது. அது பணமாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், மன நிம்மதியாக கூட இருக்கலாம், இல்லைன்னா நீ நினச்ச ஒரு ஆசை நிறைவேறுவதாக கூட இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, நீ இனிமே பழைய வாழ்க்கைக்குள்ளே திரும்ப மாட்ட. இந்த காலம் உன்னை உயர்த்த தான் வந்திருக்கு. நம்பிக்கையோடு முன்னேறு. சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில் கெட்டது எல்லாமே போய் நல்லது மட்டுமே நடக்க போகுது. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் பல தடவை உங்களுடைய தன்னம்பிக்கை இழந்த மாதிரி உணர்ந்த தருணங்கள் உண்டு. உன்னை எல்லாருமே வலிமையானவங்கன்னு நினச்சாலுமே உன்னுடைய உள்ளுக்குள்ளே எத்தனை போராட்டம் நடந்துச்சுன்னு உனக்கு தெரியும். நீ தலை நிமிர்ந்து நிற்கணும்னு ஆசைப்பட்ட ஒவ்வொரு நேரமுமே ஏதாவது ஒரு சூழ்நிலை உன்னை குனிய வச்சுருக்கும். அதனால தான் உன் மனசுக்குள்ள கோபமும் வலியும் சேர்ந்தே குவிஞ்சிருக்கு. யாருக்காக நீ எல்லாமே பொறுத்துக்கிட்டையோ அவங்களே உன்னை புரியாமல் நடந்துக்கிறாங்க. உன்னுடைய நல்ல மனசையும் உதவியும் பலருடைய சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நீ கெட்ட மனசு கொண்டவங்களா மாறலை. அதுதான் உன்னுடைய பெருமை. வேலை விஷயத்தில் நீ கொடுத்த உழைப்புக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்காம போனது உன்னுடைய மனசை ரொம்பவே காயப்படுத்திடுச்சு. பதவி உயர்வு அல்லது நல்ல வாய்ப்பு உன்னுடைய கண்ணுக்கு முன்னாடி போனதை பார்த்து நீ அமைதியாக இருந்த தருணங்கள் கூட உண்டு. பண விஷயத்தில் வந்த எல்லா அழுத்தமும் உன்னை வெளியே சொல்லாமல் உள்ளுக்குள்ளவே சுமக்க வச்சு குடும்பத்துக்காக நீ எடுத்த முடிவுகள் எல்லாமே உன்னை ரொம்பவே சோர்வடைய வச்சாலுமே நீ விலகாமல் அந்த எல்லா கஷ்டங்களையும் உன்னை உடைக்கலை. உன்னை இன்னுமே ரொம்பவே வலுவாக்கி இப்போ அந்த கஷ்டத்துக்கு முடிவும் வரப்போகுது. கிரகங்களோட நகர்வு தான் உன்னுடைய பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. நீ இது வரைக்கும் தள்ளப்பட்ட அளவுக்கு இனிமே தூக்கப்பட போகிற நேரமும் வந்துருச்சு. இதுதான் நீ இழந்த நம்பிக்கையை திரும்ப உனக்குள்ளே விழிக்குது. நீ உன்னை நம்ப ஆரம்பிச்சுட்டே இருக்க. அதுவே உனக்கு பெரிய பெரிய வெற்றியாக இருக்கும். வேலை விஷயத்தில் தடைகள் இருந்தால் இடத்துல இப்போது வழி திறக்க போகுது. உன் பெயர் பேசப்பட்டு ஆரம்பிக்கும். நீ எதிர்பார்க்காத ஒருத்தர்கிட்ட இருந்து உனக்கு ஆதரவு கிடைக்கும். அது உங்களுடைய வாழ்க்கை பாதையை மாற்றும். பண விஷயத்தில் சிக் சிக்கல்கள் குறைஞ்சு வரவு சீராகும். பழைய கடன் எல்லாமே, மனபாரம் எல்லாமே மெதுவாக தீரும். குடும்பத்தில் உன்னுடைய வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்கும். நீ எடுத்த முடிவுகள் சரின்னு எல்லாருமே உணர ஆரம்பிப்பாங்க. உறவு விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீ அனுபவித்த ஏமாற்றங்கள் எல்லாமே உன்னுடைய விழிப்புணர்வான மாறிடுச்சு. இனிமே பொய்யான முகங்கள் உன்னுடைய வாழ்க்கைக்குள்ளே நுழையாது. உண்மையான அன்பும் மரியாதையும் கொண்ட உறவு உன்னை தேடி வரும். நீ தனிமையை உணர்ந்த அப்படின்னா இரவுகள் முடிவுக்கு வரும். மன நிம்மதி திரும்ப திரும்ப வரும். உடல் சோர்வு குறையும். நீ உன்னை நீ கவனிக்க ஆரம்பிச்சிருப்ப. சிம்ம ராசிக்காரங்களோட இயல்பு தலை நிமிர்ந்து நடக்கிறது தான். இப்போது அந்த இயல்பு முழுசாக வெளிப்பட போகுது. நீ யாருக்குமே கீழே இல்லை அப்படிங்கிறத உணர ஆரம்பிச்சு அதுதான் ஜோதிட மாற்றமாகவும் இருக்கும். மேலேருந்து உனக்கு அனுப்பப்படுற செய்தி இதுதான். மங்கள செய்தி உன்னுடைய வீடு தேடி வரப்போகுது. கெட்டது எல்லாமே போய் நல்லது நடக்க போகுது. இந்த காலம் உன்னை உயர் உயரத்துக்கு கொண்டு போக தான் வந்திருக்கு. நம்பிக்கையோட முன்னேறு. சிம்ம ராசிக்காரங்க உன்னுடைய நேரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் இனி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி எப்பொழுதுமே நாங்கள் எங்கள் சேனல் மூலியமாக உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்கள் நினச்ச காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு உறுதுணையாகவும் இருக்கும். நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்க போகுது. எல்லாத்துலேயுமே வெற்றி மட்டுமே பெறக்கூடிய காலங்கள் வந்துருச்சு. உங்களுடைய கிரக நிலைகள் மாறினது அப்படிங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டங்கள் எல்லாமே போய் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாக அமைய எங்கள் சேனல் மூலியமாக எப்பொழுதுமே நாங்கள் உங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்மளுடைய Amman Rasipalan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பில் முன்னாடி நிற்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களாக இருப்பீங்க. எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் தான் எல்லாமே செய்யணும் அப்படின்னு ஒரு நினைக்கக்கூடியவங்களாக இருந்துகிட்டே இருப்பீங்க. அது உங்களுக்கு பிறவியிலேயே வந்த ஒன்றா தான் இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் ஒரு தலைமை குணம் கொண்டவங்களாக தான் இருந்துகிட்டே இருப்பாங்க. எல்லா வேலைகளையுமே தான் தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் இன்னும் முன்னேற்றத்தை தான் கொடுக்க போகுது. எல்லா விஷயங்களையுமே நீங்கள் ஒரு தலையாக தான் இருக்க போகிறீங்க. அதனால் இனி நீங்கள் எதற்காகவுமே கவலைப்படாமல் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களையுமே அனுபவிக்கலாம். உங்களுக்கான பண விஷயம் அப்படின்னு வரும் பொழுது இனிமேட்டு கொஞ்சம் செலவுகளை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் சேர்த்தி வைக்க ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது சேமிப்பு பழக்கத்தை கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் நல்லாவே இருக்கும். மற்றவர்களை நம்பி ஏமாந்து போகிறத விட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் ரொம்பவே நல்லாயிருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.